T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு.
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை பொருளாதார நிபுணர் நந்தன் மாசிலாமணி அவர்கள். வணக்கம். ஆனால் இவ்வளவு வருவாய் வந்துமே திரும்பவும் ஏன் உங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது?
குறைவு தான்.
தமிழ்நாடு அரசுக்கு நாலு லட்சம் நாலு லட்சம் கோடி கடன் வாங்க வேண்டிய தேவை ஏற்பட்டது.
மிஸ்மேனேஜ்மெண்ட், ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் தான், வேறு என்ன சொல்ல முடியும்?
ம்.
ஏன்னாக்கா இப்போ போன கவர்மெண்ட்னாச்சும்
அந்த நாலு லட்சம் கோடிக்கு முதலீடு போட்டு நிறுவனங்களை உருவாக்கி இங்கேயே வேலை வாய்ப்பு கொடுத்து இங்கேயே உற்பத்தி அதிகப்படுத்தியிருந்தால் அதனால ஒரு பலன் உண்டுன்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமாம், எனக்கு இப்போ ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் தான்.
ம்.
ஏன்னாக்கா ஒன்று நீங்கள் நமக்கு வருமானம் வருவாய் இவ்வளோ தான் தெரிஞ்சு போச்சு, நம்ம அதை தாண்டியில் செலவு பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம்
இப்போ நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மே நெருங்கியாச்சு. நம்ம இப்போ நம்ம சம்பளம், ஓய்வூதியம் ப்ளஸ் வட்டி, இந்த மூணு சேர்த்திங்கனாவே நமக்கு தாண்டிடுது.
ம்
நமக்கு ஐம்பது சதவீதம் மேலே தாண்டிடுது நமக்கு.
ம்
அப்போ மீதி ஐம்பது சதவீதம் தான் இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க நீங்கள் இதை?
புரியுது.
உங்களுக்கு ஐம்பது சதவீதத்துக்கு இதுக்கே தாண்டிடுது. அவன் தாண்டி தாண்டி போயிடுச்சுனாக்கா பாக்கி வந்து நீங்கள் மானியம் கொடுக்க வேண்டியிருக்கு, ப்ளஸ் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்.
ம்
வெல்ஃபேர் ஸ்கீம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு இருபது சதவீதம் கீழே தான் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸே பண்ணுறாங்க. பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் பண்ணுறாங்க.
ம்
அப்போ நீங்கள் ரிட்டர்ன்ஸ் எப்படி வரும் உங்களுக்கு? அது கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறோம் இல்லையா?
புரியுது.
கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தா ஒரு பன்னெண்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் மேலே பண்ணல இவங்க.
ம்
மானியம் இருபது பர்சன்ட் அந்த மாதிரி மற்றதெல்லாம் செலவு பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. அப்போ வந்து மானியம் அவசியம் தேவை தான். பட் நம்ம கட்டுக்குள்ளே இருந்து தான் பண்ண முடியாது. நீங்கள் கடன் வாங்கி மானியம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னாக்கா அதுக்கு வட்டி கட்டி ஆக வேண்டியிருக்கு.
ம் நிச்சயமாக.
ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் உங்களால் ப உங்கள்கிட்ட வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு சம்பளம் தர முடியாமல் போய்டும், பென்ஷன் நின்று போடும். இப்போயும் நம்ம பார்க்குறோம் பல பல்கலைக்கழகத்தில் வந்து சம்பளம் தர முடியாமல் தவிக்கிறோம்.
ஆமாம்.
இப்போ அடுத்து இப்போ போக்குவரத்து துறையில் அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் தர முடியல, ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு உள்ள பெனிஃபிட்ஸ் தர முடியல.
ம் ம்
இப்படி ஒன்று ஒன்றா இப்போ அரசு துறையெல்லாம் ஒன்று ஒன்றா அடி வாங்க ஆரம்பிச்சதுனாக்கா அப்போ நேராக நேரடியாக அரசாங்கத்துக்கு பாதிக்கப்படும். அது
இப்போ ஒருவேளை திமுகவே திரும்ப ஆட்சிக்கு வந்தாலும் இதே சிக்கல் அவங்களுக்கு இருக்குல்ல, பொருளாதார சிக்கல் இருக்கும்.
இல்லை யாரும் ஆட்சி வந்து இந்த சிக்கல் இருக்கலாம். ஒன்று நீங்கள் வந்து செலவு கட்டுப்படுத்தணும்.
ம்
அடுத்தது லீக்கேஜ்னு சொல்கிறோம் இல்லையா, எங்கெங்கெல்லாம் லீக்கேஜ் இருக்கோ அதெல்லாம் லீக்கேஜ் விரயமாக அதை அதை சரி பண்ணணும்.
தேவையில்லாமல் விரயமாகிறது. ம் ம்
இப்போ நம்ம அதாவது என்னக்கா ஒரு பொருள் வந்து ஒரு நூறுரூவாய் கொடுத்து வாங்குற பொருளை நம்ம முந்நூறுபாய் கொடுத்து வாங்குகிறோம் சில பொருட்களில்.
ம் ம் ம்
அதை பார்த்தா நிறைய நீங்கள் பார்த்து சில வெப்சைட் பார்த்து தெரியும் உங்களுக்கு.
ஆமாம்.
அரசாங்கம் நூறுரூவா பொருளை ஒரு முந்நூறுபாய்க்கு வாங்குவாங்க.
ம்
அப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தினா செலவு குறையும்.
ம் ம்
அப்புறம் எங்கெல்லாம் உங்களுக்கு மானியம் தேவையோ அது மட்டும் கொடுத்தா போதும்.
புரியுது.
எது அவசியம் அத்தியாவசியம் எது தேவை அதை மட்டும் கொடுத்தா போதும்.
ம்
இப்போ திருநங்கைகள் இருக்காங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மானியம் கொடுக்கணும் அவசியமே இல்லை, வேலை கொடுத்தா போதும் அவங்களுக்கு.
ம் ம் ம்
இப்போ நமக்கு தான் வந்து அரசாங்கத்தில் ஆவின் பால்லேருந்து நிறைய நமக்கு இது இருக்குது.
வேலை வாய்ப்பு இருக்குது நமக்கு. ஆ.
அங்கே வேலை கொடுத்துட வேண்டியதுதானே அவங்களுக்கு, இல்லை தனியாக அவங்களுக்கு தொழில் பண்ணி கொடுத்துடலாமா அவங்களுக்கு?
ம்.
அப்போ என்ன ஆகுனாக்கா மானியம் கூட நிப்பாட்டிடலாம் பாருங்கள்.
ம்.
அது பெண்களுக்கும் சரி, பெண்கள் யாருக்காகலாம் வேலை செய்வோம், பார்ட் டைம் வேலை செய்கிறீங்களோ அவங்களாம் வேலை கொடுத்துடலாம்.
ம்.
மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் நம்ம சம்பளம் கொடுத்துட்டாக்கா இப்போ இது குறையும் பாருங்கள். நீங்கள் இந்த ஆயிரம் கொடுக்க குறைஞ்சதுனாவே உங்களுக்கு வந்து லோடு குறையும்.
நிச்சயமா.
அங்கே எங்கெங்கெல்லாம் லோடு குறைக்கணும் ஃபுல்லாக குறைச்சா நீங்கள் நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆகிடுனாக்கா கவர்மெண்ட் ரன் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகுனாக்கா கலவரம் வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. சம்பளம் மக்கள் சம்பளம் கொடுத்தா இன்னும் வேலை எப்படி வேலை செய்ய முடியும்?
மக்கள் அதிருப்தி ஆயிடுவாங்க. ம். ம். இப்போவே நீங்கள் வந்து நிறைய கல்லூரிகளில் வந்து போராட்டம் நடந்துச்சு இப்போ நம்ம.
அதாங்க இப்போ என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு நிரந்தர வேலை கொடுங்கன்றாங்க.
ம்.
நிரந்தர வேலை கொடுக்கணும், அவங்க கவர்மெண்ட்டை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க.
ம்.
சம்பளம் கொடுக்க முடியல அவங்க.
புரியுது. சம்பள ஓய்வூதியம் அது ஒரு பெரிய பெரிய ஆ.
இல்லை சம்பளம் கொடுக்க முடியல, அடுத்த மாதம் சம்பளம் கொடுக்க முடியாது. அவ்வளோ பேருக்கு நீங்கள் நீங்கள் நாளைக்கே வேலைக்கு எல்லாரும் சேர்த்துட்டாக்க இப்போ ஏன் இப்போ துப்புரவு பணியாளர் சொல்கிறோம்ல, தூய்மை பணியாளர் அவங்களுக்கு அதே பிரச்சனை வருது இல்லை.
ம். ம். ம்.
இப்போ ஏன் நான் ரன் பண்ண முடியாமல் தூக்கி தராங்க?
அரசுகிட்ட பணம் இல்லை.
ஏன்னாக்கா ப்ரைவேட்டில் கொடுத்தா என்னாக்கா இந்த மாதம் பதிமூணாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்தா அடுத்த மாதத்துக்கு பத்தாயிரத்து ஆள் கிடைக்கும் அவங்களுக்கு ப்ரைவேட்டில்.
ம். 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 புரியுது. போராட்டம் இருக்காது. ம்.
இல்லை இப்போ அவன் பத்தாயிரத்துக்கு வரான் இருக்கான், நான் அவனுக்கு வேலை கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டான்னாக்கா யாரும் கேட்க முடியாது அவனை.
ம். ம். முடிஞ்சிடுச்சு. ஆமாம்.
இப்போ ப்ரைவேட்டில் அது ஒரு அது ஒரு இது இருக்குது.
ஆமாம்.
அதாவது ப்ரைவேட்டில் என்ன ஆகுன்னா எவ்ரி இயர் சேலரி கம்மி கொடுக்க முடியும், புது புதுசாக எடுக்க முடியும்.
புரியுது, புரியுது.
பட் கவர்மெண்ட் பண்ண முடியாது.
ம்.
இப்போ இந்த வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்தாக்கா அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு ஓரி தான் தர முடியும் அவங்களுக்கு.
புரியுது. உயர்த்தி தான் ஆகணும். பின்னாடி ரிவர்ஸில் கொண்டு போக முடியாது.
அப்போ கொண்டு முடியும்.
ம்.
அப்போ அரசாங்கம் என்ன நினைக்குதுனாக்கா நம்ம ஏன் அந்த பொறுப்பு ஏற்றுக்கணும்?
புரியுது.
இப்போ இது அடி வாங்குறது யாருன்னாக்கா கீழ்த்தட்டு மக்கள் தான் அடி வாங்குறாங்க. இதில் கீழ்த்தட்டு மக்களுக்குள்ளே அவங்களுக்கு போட்டி உண்டு பண்ணிடுறாங்க மறைமுகமாக.
ம். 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 ம்.
இப்போ நான் பத்தாயிரத்துக்கு வேலைக்கு வரான், நீ பதினஞ்சாயிரம் கேட்குறிய ஏன் கேட்குறேன்றது அதுதான் அந்த பிரச்சனை வருது.
ஆ, புரியுது. அப்போ கிடைச்ச காசு இருந்தால் போதுங்க லெவலுக்கு வந்துடுவாங்க.
இல்லை அவன் பத்தாயிரத்துக்கு வழி இல்லாமல் இருக்கான் பாவம். அப்படி தான் நீங்கள் பார்க்கணும் அதை.
புரியுது.
நீங்கள் அவனுக்கு பத்தாயிரம் கூட வழி இல்லாமல் இருக்கான், ஏதோ கிடச்சா போதும்.
ம். ம்.
அப்போ நாமளே வந்து அவங்கள தள்ளி விட்றோம் அந்த அந்த பிரச்சனைக்கு.
ம். புரியுது.
அந்த பிரச்சனையை தீர்வு கொடுக்க கொடுக்காம நம்ம என்ன பண்ணுறோம், இன்னும் அவங்கள
இதுக்கு அது ஒரு பொருளாதார ச வந்து ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய அ- அடிப்படையில் பணத்தை க சரியாக கையாளல.
இல்லை இல்லை ஜனங்க சி நீங்கள் வந்து ஜனங்க மேலே கொஞ்சம் கருணையாக பார்க்கணும்.
ம்.
இப்போ ஒரு ஒரு சராசரி ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ வாழ்க்கைக்கு தேவையோ அந்தளவு சம்பளம் கொடுத்தா வாழ முடியும் அவங்க.
ம். ஆமாம்.
நீங்கள் அதெல்லாம் கவனிங்க. நீங்கள் இதில் வந்து அவனுக்கு செம்மையாக சம்பளம் கொடுத்து அவனுக்கு உழைப்பு வாங்குறது வந்து அது எப்படி ஒரு நல்ல அரசாங்கமாக இருக்க முடியும்?
புரியுது.
இப்போ மற்ற மற்ற எல்லா நாட்டிலையும் என்ன பண்ணுறாங்க, ஒரு மணிக்கு இவ்வளோ டாலரு இவ்வளோ யூரோன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல.
ம். ம்.
இந்த இந்த மாதிரியான லேபருக்கு இந்த மாதிரியான தொழில் செய்கிறவங்க அத்தனை பேருக்குமே ஒரு மணிக்கு இவ்வளோ இவ்வளோ சம்பளம், இவ்வளோ டாலர் கொடுத்தாகணும், இவ்வளோ வசதி பண்ணியாகணும், அவங்களுக்கு எந்த இன்சூரன்ஸு மற்ற எல்லாம் கவர் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம்.
எதுக்காக சொல்கிறாங்க?
ம்.
மனுஷனாக மனுஷனாக பார்க்குறான்.
புரியுது, புரியுது. ம்.
நம்ம அதுமாதிரி பார்க்குறது இல்லையா நம்ம? இப்போ அதே வேலை பார்க்குறாங்க, ஒரு பள்ளியிலையோ கல்லூரியிலையோ வேலை பார்க்குறாங்க, ப்ரைவேட்டில் ஒரு சம்பளம், கவர்மெண்ட்டில் ஒரு சம்பளம். அது எப்படி அது முரணால இருக்குது?
ம்.
அதே அதே வேலை, அதே உத்தியோகம், அதே பணி.
நிச்சயமாக. இப்போ நீங்கள் அரசு ஆசிரியர் எடுத்துட்டா இவங்க ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க அரசு ஆசிரியர்.
ம்
இதில் நீங்கள் தனியார் பள்ளிக்கூடத்தில் பத்தாயிரம் பதினையாயிரத்துக்கு.
அப்போ அதே கல்வி தான் அவங்களும் அதே சான்று வச்சுருக்காங்க.
ஆமாம். இன்னும் நான் ஒரு இன்னைக்கு கூட ஒரு இது படித்தேன், பிஹெச்டி முடித்தவர்களே இரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இருபதாயிரம் இருபத்தையாயிரம் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்களாம் பல இடங்களில்.
அப்போ என்ன ஆகணும், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இதெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஸ்டேஜ் அரசாங்கத்துக்கு கவனிக்க முடியாமல் போய்டும்.
ஆ,
அப்போ அப்படியே அது
புரியுது.
மக்கள் மத்தியில் அதிருப்தி ஆயிரும்.
இப்போ எப்படி வந்து ஸ்ரீலங்காவில், நேபாளில், பங்களாதேஷ் வந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அது அப்படி தான் வெடிக்கும்.
ரிவோல்ட்டு வந்து ம்
அப்புறம் அது அது வராமல் பார்த்துக்கணும் அரசாங்கத்தோட கடமை.
ம் புரியுது புரியுது.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.